திருப்பாவை பாசுரம் 5. மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலூர் எம்பாவாய். வரி வாரியாக விளக்கம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. மாயன் அதிசயமான செயல்களை செய்பவன். வடமதுரை மைந்தன் மதுரையில் பிறந்த கண்ணன். ஆண்டாள் இங்கு கண்ணனின் அதிசயமான மாயமான இயல்பையும் அவன் பிறந்த இடத்தையும் புகழ்கிறாள். தூய பெருநீர் யமுனை துறைவனை. யமுனை நதிக்கரையில் விளையாடிய கண்ணனை நினைவு கூறுகிறாள். அவன் தெய்வீகமான தூய நீரின் அருகில் வாழ்ந்தவன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. ஆயர் குலத்தில் பிறந்து அந்த குலத்திற்கு ஒளிவிளக்காக இருந்தவன். கண்ணன் ஆயர்களின் பெருமையை உயர்த்தியவன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. யசோதா தாயின் வயிற்றில் பிறந்து அவளுக்கு பெருமை சேர்த்தவன். தாமோதரன் கயிறால் கட்டப்பட்டவன். யசோதா கட்டிய சம்பவம். தாயின் பெருமையை உலகம் முழுவதும் பரப்பியவன். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. தூய்மையுடன் வந்து மலர்களை சிந்தி அவனை வணங்குவோம். பக்தர்கள் சுத்தமான மனதுடன் வழிபட வேண்டும் என்பதை கூறுகிறது. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. வாயால் அவனை பாடி மனதில் அவனை தியானிக்க வேண்டும். பக்தி என்பது உடல், வாய், மனம் மூன்றும் ஒன்றாக சேர்ந்து செய்யும் வழிபாடு. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். கடந்த பிழைகள் அனைத்தும் அழிந்து எதிர்கால பிழைகளும் தீயில் தூசாகும். கண்ணனை உண்மையான பக்தியுடன் வணங்கினால் பாவங்கள் அனைத்தும் அழிகின்றன. செப்பேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தனது தோழிகளிடம் இதை செய்யுங்கள் என்று அழைக்கிறாள். பக்தர்களை ஒன்றிணைத்து பக்தி வழியில் நடத்தும் அழைப்பு. சாராம்சம். இந்த பாசுரம் கண்ணனை உண்மையான பக்தியுடன் வணங்கினால் கடந்த பாவங்களும் எதிர்கால பாவங்களும் அழிந்துவிடும் என்பதை வலியுறுத்துகிறது. ஆண்டாள் கண்ணனின் அதிசயங்கள், அவன் பிறந்த இடம், அவன் தாய்க்கு அளித்த பெருமை ஆகியவற்றை சுட்டிக்காட்டி பக்தர்களை தூய்மையுடன் வழிபட அழைக்கிறார்.
லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.